தன்னுடைய குடும்பத்தை கவுண்டமணி எதுக்கு மக்களுக்கு வெளியே காட்டாமல் மறைத்து வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணம் தான் இப்போ வந்துட்டு இணையத்தில் பயங்கர வைரலாக பேசப்படுது. ஆக்சுவலாக கவுண்டமணி பார்த்தீங்கன்னா இப்போ சினிமாவிலிருந்து ஒதுங்கி இருக்கிறாரு. அதே சமயம் எந்த காமெடி சேனலை பார்த்தாலும் எந்த மீமை பார்த்தாலுமே அதில் கவுண்டமணி இன்னமும் மக்களை சிரிக்க வச்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. இதன் காரணமாக தான் கவுண்டமணிக்கு எப்போதுமே அழிவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவருடைய ரசிகர்கள் சொல்லுவாங்க. இந்த சூழலில் தான் அவர் தன்னுடைய குடும்பத்தை பொது வெளியில் காட்டாமல் வைக்கிறதுக்கு உண்டான காரணம் குறித்து தான் இப்போ திரைத்துறையில் ஒரு பேச்சு பயங்கரமாக போயிட்டுருக்குது. கோலிவுட்டில் தவிர்க்க முடியாத ஒரு நகைச்சுவை நடிகர்களில் ஒருத்தர் தான் கவுண்டமணி. தன்னுடைய நகைச்சுவை காட்சிகளில் வெறுமனே சிரிக்க வைக்கிற வசனங்களை மட்டும் வைக்காம முற்போக்கு கருத்துக்களையும் டைமிங் கவுண்டர்களையும் கவுண்டமணி தன்னுடைய நகைச்சுவை மூலியமாகவே பிரதிபலித்தவர். எந்த காமெடி நடிகர் வந்தாலுமே அவருடைய சாயல் இல்லாமல் ஒரு காமெடியும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய தாக்கம் நிறைய பேர்கிட்ட இருக்கும். உதாரணமாக சந்தானத்தையே கவுண்டமணியோட அப்டேட் வேர்ஷன் அப்படிங்கிற மாதிரியா தான் ஒரு தரப்பினர் சொல்கிறாங்க. கவுண்டமணியினுடைய நகைச்சுவை எந்த அளவுக்கு கொண்டாடப்பட்டதோ அதே அளவு விமர்சனத்தையும் சந்திச்சது. அவர் எல்லாரையுமே உருவகேலி பண்ணுறாரு, எட்டி உதைக்கிறேன் அப்படிங்கிற பெயரில் வன்முறையை நிகழ்த்துறாரு அப்படிங்கிற மாதிரியா சிலர் அவர் மேலே விமர்சனத்தையும் வைக்கிறது உண்டு. ஆனால் அப்படி செஞ்சது தவறு அப்படின்னா அவருடைய காமெடியை மக்கள் ரசிச்சிருக்கவே மாட்டாங்க. மக்களோட மனசுல என்ன இருக்குதோ அதைத்தான் அவர் திரையில கொண்டு வந்தார். இந்த மாதிரியா அவருடைய ரசிகர்கள் இப்பயும் சொல்லுவாங்க. எத்தனை விமர்சனங்களை சந்திச்சாலுமே கவுண்டமணி அண்ட் செந்தில் கூட்டணி தான் தமிழ் சினிமா நகைச்சுவையினுடைய கொண்டாட்டமான காலம். ஒரு பக்கம் கவுண்டமணி கவுண்டர்கள் கொடுக்க, இன்னொரு பக்கம் செந்தில் வெகுளித்தனமான முகத்தையும் சிரிப்பை வர வைக்கக்கூடிய உடல் மொழி வாய்மொழியையும் வச்சுக்க ரெண்டு பேரையுமே ஸ்க்ரீனில் பார்த்தாலே இப்பயும் பார்த்தீங்கன்னா வயிறு வலிக்க சிரிக்கிறாங்க ரசிகர்கள். கவுண்டமணி திரையில மட்டும் இல்லை, நேர்லையுமே யார் என்னன்னு பார்க்காம தன்னுடைய கவுண்டர்கள்னால அதகலம் பண்ணிடுவாராம். ஏன்பா எல்லாரும் நடிக்க வந்துட்டா யார் தான் படம் பார்க்கறது இந்த மாதிரியா சந்தானத்துக்கிட்ட கூட பார்த்தீங்கன்னா ஒரு முறை கவுண்டர் அடிச்சிருக்கிறாரு. அதே போல் நாய்க்கு என்ன பேர் வைக்கிறது, அதுக்கு பேரே நாய் தான் இந்த மாதிரியா நடிகர் சங்க பெயர் பற்றின ஒரு கேள்விக்கு நடிகர் சங்கம்னு வைங்க அப்படிங்கிற மாதிரியா சொன்னது அவருடைய ஆஃப் கேமரா கவுண்டர்கள். இந்த மாதிரியா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரகலையாக தான் இருக்கும். கவுண்டமணியா அந்த காலத்தை அஜித் அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவாங்க. அஜித் எப்படி இப்போ மீடியாக்களை சந்திக்கிறது, பட ப்ரமோஷன்ஸ்லாம் கலந்துக்கிறது கலந்துக்காதது இந்த மாதிரியா இருக்கிறாரோ அதே போல தான் கவுண்டமணியும் இருந்தவர். முக்கியமாக தன்னுடைய குடும்பத்தினரையும் மீடியா வெளிச்சத்தில் படாமல் இத்தனை வருடங்களாக வச்சிருந்தாரு. சில வாரங்களுக்கு முன்னாடி கூட கவுண்டமணி மகளினுடைய புகைப்படம் ஒன்று இணையத்தில் ட்ரெண்டாச்சு. அதை தவிர்த்து அவருடைய குடும்பம் பற்றிய எந்த ஒரு தகவலுமே பெருசாக யாருக்கும் தெரியாது. அது குறித்து பத்திரிகையாளர் ராஜகம்பீரன் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு கொடுத்த பேட்டியில், நடிகர்கள் தங்களுடைய முகம் மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நடிக்கிறாங்க. அதுக்காக நிறையவே கஷ்டப்படுவாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அதே முகத்தை மக்கள்கிட்ட இருந்து ஒழித்து வைத்துக்கொள்ள படாத பாடுபடுறாங்க. கவுண்டமணியும் அப்படிதான். அவரை பொறுத்தவரை திரையில இருக்கிற கவுண்டமணியை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும், அசல் கவுண்டமணியை தெரிஞ்சு வச்சு மக்கள் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற கொள்கையில இருக்கிறவர். முக்கியமாக மக்களோட நேரத்தை வீணடிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியாவும் நினைக்கிறவர். ஸோ அதனால தான் தன்னுடைய குடும்பத்தையும் மீடியா வெளிச்சத்தில் படாமலேயே வச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதும் கண்டிப்பாக ஒரு வகையில் நல்லது தான் இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.